ஹாய் ஃபேமிலி, நான் தான் உங்கள் கணேஷ். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட ஃபேமிலியில் நீங்களும் ஒரு மெம்பர் ஆகுங்க. கொஞ்ச நாளாக வந்து வீடியோஸ் போடல because of some personal problems, அதனால். பட் இனிமே ரெகுலராக வந்து வீடியோஸ் வந்துட்டுருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரீசெண்டாக பரபரப்பாக பேசிகிட்டு இருக்க ஒரு விஷயம் என்ன தெரியுமா? எல்லாருக்குமே, அதாவது மொத்தமாக தமிழ்நாடு ஃபுல்லாக, மேபி இன்னும் ஃப்யூச்சரில் வந்து இந்தியா லெவலில் கூட பேச ஆரம்பிக்கலாம். நடிகர் விஜய் அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படின்ட்டு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அரசியல் கட்சி. இது வந்து வரவேற்கத்தக்கதா இல்லை வந்து இப்போதைக்கு தேவையில்லாததா அப்படின்றதெல்லாம் நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் சொல்லிக்கோங்க. Because நிறைய விஜய் ரசிகர்கள் இருப்பீங்க. ஸோ நீங்களும் பாருங்கள். Because நான் எதையும் நெகட்டிவாக சொல்ல போகிறதில்ல, எதையும் பாசிட்டிவாக சொல்ல போகிறதில்ல, நடுநிலையாகவே சொல்லிடுறேன். ஸோ அதனால் உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு கண்டிப்பாக தேவை. ஏன்னா உங்களோட ஒரு ஒரு கமெண்ட்ஸும் எனக்கு எப்பவுமே அவார்ட் ரிவார்ட் கொடுக்குற மாதிரி தான். என்னன்னா, இப்போ விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, ஓகே ஃபைன். முக்கியமாக நம்ம ஒரு விஷயம் பார்க்கணும். அதாவது விஜய் ஒரு நடிகர், அவரும் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் வந்து விஜய் நடிகராக இருந்து கட்சி ஆரம்பிக்கல. இதுக்கு முன்னாடி எந்தெந்த நடிகர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கதாசிரியர் வசனம்லாம் எழுதி கட்சி ஆரம்பிச்சு, அதாவது கட்சியில சேர்ந்து பெரிய லெவலில் வந்தவர் வந்து டாக்டர் கலைஞர் அவர்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர், ஜெயலலிதா, விஜயகாந்த் இவங்கெல்லாம் வந்து நடிகர்களாக இருந்து அரசியலுக்கு வந்தவங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரத்குமார் இவங்கெல்லாம் கூட இருக்காங்க. பட் இப்போது பெரிய லெவலில் ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க நியூஸ் அப்படின்னு பார்த்தா நடிகர் விஜய் அவர்கள் வந்தது. இதில் முக்கியமாக நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, நடிகர் விஜய் அவர்கள் இந்த அரசியல் காலத்தில் சாதிப்பாரா அப்படின்றது தான் முக்கியமான ஒரு கேள்விக்குறி. சாதிச்சா நல்லது. ஏன்னா படத்தில் பண்ணுற மாதிரியே நம்ம ரியல் லைஃப்பில் பண்ண முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக அது முடியாது. அது வந்து பாசிபிளே இல்லாத ஒரு விஷயம். அப்படி பாசிபிளானா ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம் தான். ஏன்னா படத்தில் ஃபார் எக்ஸாம்பிள் அவரோட ஒரு படம் இருக்குது, அரசியல் கட்சி, அதாவது சம்திங், படம் பேர் வந்து உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். மேபி சரத்குமாரோட பொண்ணு கூட நடிச்சிருப்பாங்க இல்லையா, அந்த படம் தான். எனக்கு டக்குன்னு ஞாபகம் வந்தால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி யாராவது வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போதே என்னங்க இது கூட தெரியலையா, இந்த படம் பேர் வந்து இதுதான் அப்படின்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நானும் தெரிஞ்சுக்கிறேன். Because short term memory loss மாதிரி ஏதாவது ஒன்று மறந்துடுது. நம்ம ஏதாவது ஒரு டாபிக் பற்றி பேசணும் அப்படின்னா அந்த டாப்பிக்கில் முக்கியமான ஒரு விஷயம் ஏதாவது கண்டிப்பாக மறந்துடும். ஸோ அதனால தான் என்னென்னா படத்தில் சூப்பராக இருக்கும், ஓகேங்களா. இந்த வந் என்ன சொல்கிறதுனா, ஒரு ஸ்டெப் எடுக்கிறது, கவர்மெண்ட் வந்து ரொம்ப இன்வால்மெண்ட் பண்ணி ரொம்ப ஒரு விஷயத்த உடனே மாற்றுறது, அதெல்லாம் வந்து சினிமாவில் சாத்தியம். எக்ஸாம்பிளுக்கு முதல்வன் மூவி, அதுக்கப்புறம் இப்போ விஜய் நடிச்சாருன்னு சொன்னேன் இல்லையா, அந்த மூவி. ஆனால் இது ரியல் லைஃப்பில் சாத்தியமான்னு கேட்டால் சாத்தியமே இல்லாத ஒன்று மாதிரி தான் இருக்குது. மேபி சாத்தியமாகலாம். ஏன்னா முடியாதது ஒன்றுமே கிடையாது. முடியாததுன்னு இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. நம்மளால முடியும். ஓகேவா? ஒரு மனுஷனால் முடியறது இன்னொரு மனுஷனால் முடியாதா? ஸோ அதை மாதிரி தான். ஏன் நம்ம தமிழ்நாட்டோட பாலிடிக்ஸில் மட்டும் நடக்காதா? கண்டிப்பாக நடக்கும். அதாவது நான் முன்னாடிலாம் நிறைய வீடியோஸில் சொல்லியிருப்பேன். தனி ஒருவன் மூவியில் கூட வந்து ஒரு சூப்பரான ஒரு சீன் வந்திருக்கும். என்ன அப்படின்னா வந்து ஜெயம் ரவி அவர்கள் வந்து ஒரு ஒரு சென்டென்ஸ் சொல்லுவார். என்னன்னா, வெளிநாட்டுலலாம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டால கொடுக்க முடிகிற ஒரு விஷயத்த இங்கேயே நம்ம கவர்மெண்ட்டால கொடுக்க முடியல அப்படின்ற மாதிரி சொல்லுவார். இது ஒரு சூப்பரான விஷயம். ஏன்னா கவர்மெண்ட்டே ஒரு விஷயத்த ஸ்டார்ட் பண்ணுது அப்படின்னா கவர்மெண்ட் தான் ப்ரைவேட்டாக யாராவது ஏதாவது ஆரம்பித்தாலும் அவங்களுக்கு அனுமதி கொடுக்கணும், நிறையா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் இருக்குது. பட் கவர்மெண்ட்டே ஒரு திட்டத்தை ஆரம்பிக்குது, கவர்மெண்ட்டே ஸ்டார்ட் பண்ணுது அப்படின்னா அதுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை எந்தெந்த இடத்துல பிரேக் பண்ணணும் அப்படின்றது கவர்மெண்ட்டுக்கு தெரியும். ஸோ அதனால் சில விஷயங்கள் சீக்கிரமாகவே முடிஞ்சிடும். ஸோ கவர்மெண்ட்டால் முடியாதது எதுவுமே இல்லை. ஒரு ப்ரைவேட்டால் கொடுக்க முடிகிற ஒரு விஷயத்த கவர்மெண்ட்டால் கொடுக்க முடியலையே அப்படின்றது தான் இன்னைக்கு இந்தியாவில் உள்ள ஒரு பெரிய மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ அதுதான் சொன்னேன், சினிமாவில் நடக்கிறது எல்லாமே வந்து ரியல் லைஃப்பில் நடக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நடக்காது. பட் நடந்தால் நல்லாயிருக்கும், சூப்பராகவே இருக்கும். அதுக்கு தான் பார்ப்போம். அதாவது விஜய் அவர்கள் முக்கியமாக சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, என்னதான் நம்ம பொதுநலத்தோட பொது சேவையாக செஞ்சுட்டு இருந்தாலும் எல்லாத்தையுமே செய்ய முடியாது. அது மறுக்க முடியாத ஒரு விஷயம். ஓகேங்களா? ஒரு ட்ரஸ்ட் மாதிரி இருந்து நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னா எல்லாத்தையுமே பண்ணிட முடியுமா? முடியாது. ஒரு ட்ரஸ்ட்டுக்கு என்ன வரைமுறை இருக்கோ அதெல்லாம் தெரிஞ்சுதான் பண்ண முடியும். பட் அதையும் தாண்டி மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படின்னா அதுக்கு ஒரே வழி கட்சி ஆரம்பிக்கணும், ஒன்று அரசியலில் ஈடுபடணும். அதுக்கு தான் வந்து நடிகர் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்திருக்காரு. இதில் நான் அவர் மிக முக்கியமாக அவருக்கு நான் சப்போர்ட் பண்ணணும் சொல்லலை, நான் சப்போர்ட் பண்ணலன்னு சொல்லலை, நடுநிலையாக நான் முன்னாடியே சொல்லிட்டேன். ஸோ விஜய் ரசிகர்கள் இருந்தால் தயவு செஞ்சு நான் அவரை பற்றி எதுவும் தப்பாக பேசல. ஸோ நான் வந்து முன்கூட்டியே சொல்லிடுறேன். எனக்கு அவர்கிட்ட பிடிச்ச ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? சீரியஸாகவே சொல்கிறேன். இந்த விஷயத்த நீங்கள் எந்தெந்த நடிகர்கள் கூட மேட்ச் பண்ணுறீங்க அப்படின்றத தயவு செஞ்சு கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா அவர் சொன்ன ஒரு முக்கியமான விஷயம், இதுதான் என்னுடைய கடைசி படம். செம்மல்ல, எந்த நடிகர் சொல்லியிருக்காங்க நீங்க சொல்லுங்களேன். இப்போ நானே சில விஷயங்கள் சொல்றேன். நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வரேன் வரேன்னு சொல்லிட்டு இருந்தாரு. வரேன்னு சொல்ல வரேன்னு சொல்ல அப்படியே ஓடிட்டு இருந்தது, ஓடிடுச்சுங்க. கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் வந்து மக்கள் கிட்ட சொல்லிட்டு லாஸ்ட்ல ஒரு கடைசி கட்டத்துல நான் வரல அப்படின்னாரு. ஆனா வருவேன் வருவேன் எப்போ வருவேன்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் அவர் மூவிஸ்ல நடிச்சுக்கிட்டே தானே இருந்தாரு. ஆனா வாய்ஸ் கொடுத்தாரு. சம்டைம்ஸ் டிஎம்கேக்கு வாய்ஸ் கொடுத்தாரு, சம்டைம்ஸ்க்கு சில கட்சிகளுக்கு வந்து வாய்ஸ் கொடுத்து அவங்கெல்லாம் வின் பண்ணியிருக்காங்க. பட் எல்லா டைமுமே அவர் வாய்ஸ் கொடுத்து வின் பண்ணல. ஸோ அதையும் நம்ம பார்க்கணும். அந்த மாதிரி அவர் வந்து நான் வருவேன் வரமாட்டேன்னு சொல்லி படத்தில் நடிச்சுக்கிட்டே தான் இருந்தார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கமலஹாசன் அவர்கள் கட்சியும் தொடங்கியாச்சு. இப்போ வரைக்கும் மேபி பிக் பாஸ் அப்படின்ற ஒரு இதில் வந்து அவர் பண்ணி இருக்காரு. அதே மாதிரி படத்துலையும் நடிச்சிட்டு இருக்காரு. சரத்குமார் அவர்கள் அவர்களும் கட்சி ஆரம்பிச்சாச்சு, இருந்தாலும் படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. இவர் விஜய் கிட்ட எனக்கு பிடிச்ச முக்கியமான ஒரு விஷயம், அரசியலுக்கு நான் வந்துட்டேன், இதுதான் என்னுடைய கடைசி படம், செம்ம இதுதான். Because ஒரு நடிகர் அரசியலுக்கு வராரு அப்படின்ற உடனே எத்தனை நடிகர்கள் வந்திருக்காங்க, இவர் மட்டும் வந்து என்ன பண்ண போறாரு அப்படின்னு ஒரு தாட்டு யாரா இருந்தாலுமே வரும். ஆனா இவர் சொன்ன இந்த விஷயம் இந்த விஷயம்தான் வந்து வேற லெவல். ஏன்னா இதுதான் என்னோட கடைசி படம், அதுக்கப்புறம் நான் முழு நேர அரசியல் இருப்பேன். ஸோ இதை வந்து ஒரு மக்களுக்கு நம்பிக்கை எப்படி வரும்னா இந்த மாதிரிலாம் தான் வரும். ஓகேங்களா? ஸோ அதனால இதெல்லாம் ஒரு ட்ரஸ்ட்டாக நம்ம என்ன சொல்றதுன்னா ட்ரஸ்டபுளான ஒரு வேர்ட்ஸு. ஸோ அதனால இது ஒரு சூப்பரான விஷயம் இல்லை, அதனால தான் சொன்னேன். பார்ப்போம், இன்னும் வெயிட் பண்ணி பார்த்தா இன்னும் கொஞ்ச நாளில் தெரிஞ்சிடும் விஜய் அரசியலில் ஜொலிப்பாரா அப்படின்ட்டு. ஜொலிச்சா இன்னும் நல்லாயிருக்கும், அவர் மூலியமா நல்லது நடந்தால் இன்னும் நல்லா தான் இருக்கும். எல்லாமே பாசிட்டிவாக தான் பாசிட்டிவாக தானே நம்ம திங்க் பண்ணணும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த விஷயங்கள்ல இந்த வீடியோவில் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்து புரிஞ்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோஸு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி அவங்களையும் என்னோடய ஃபேமிலியில் ஒரு மெம்பராக சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.